எல்லாரும் பின்னாலேயும் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா வந்துடலாங்கிறதா அந்த படத்தில் ரொம்ப அழகாக கடத்திருந்தீங்க. Thank you madam, ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தில் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு எனக்கு. ஏன் ரொம்ப கனெக்ட் ஆச்சு அப்படின்னா, நான் ஜேர்னலிஸ்டாக இருந்தப்போ ஒரு முறை வந்து தூத்துக்குடி போகிற வழியில் மீனாட்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து யாருமே கிடையாது. அந்த ஊரே பார்த்தீங்கன்னா வெறும் காடாக இருக்கும். ஒரே ஒரே ஒரு ஆள் மட்டும் அந்த ஊரில் வாழ்கிறாங்கன்னு மெசேஜ் வந்துச்சு. அப்போ ஒரு முறை அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம். போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம தமிழ் படங்களில் வர மாதிரி எல்லாம் இடிஞ்ச வீடு, பழைய வீடாக இருக்குது, யாருமே இல்லை அந்த ஊரில். எனக்கு உண்மையில ஆச்சரியமா இருந்தது, அப்படி ஒரு ஆள் இருப்பாங்களா, இல்லை நமக்கு சும்மா செய்தி வந்துச்சா அப்படின்னு. சரி சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேமராமேனோட போய் பார்க்கும்போது
இந்த படம் நேற்று நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரெய்லர் என்ன உங்களுக்கு ஃபீல் கொடுத்துச்சோ அதை கொஞ்சமும் குறையாமல் இந்த படம் அப்படியே இருக்கும். ஸ்ரீ கணேஷ் எட்டு தோட்டாக்களில் நான் உங்களுக்கு மிகப்பெரிய ஃபேன். நான் உங்களை அருண் விஷ் ஆஃபீஸில் பார்த்தோன்னே அந்த படத்தை பற்றி ரொம்ப நேரம் பேசியிருக்கேன். நீங்கள் எல்லோரும் சொன்ன அதே மாடுலேஷனில் தான் என்கிட்ட பேசுனீங்க. இப்போ எல்லோரும் என்ன யோசிப்பாங்கன்னா, நீங்கள் வேலையில் வந்தோடனே நிஜமாலுமே இவர் இப்போ எப்போ இப்படி பேச போகிறாருன்னு எல்லாம் வெயிட் பண்ணிட்டுருக்குறாங்க. உங்கள் ஸ்பீச்சுக்கு தான் எல்லாம் வெயிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அருண் விஸ்வா ப்ரோ, எனக்குமே அவர் கூட பழகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அவரை பற்றி கேள்விப்பட்டதுலேருந்தே இப்படி ஒரு ப்ரொடியூசர் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கும் ரொம்ப ஆசை. ஏன்னா பேஷனேட்டோட ஒரு நல்ல படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு வெகு சில ப்ரொடியூசரில் இப்போ மில்லியன் டாலர்ஸ் யுவராஜா இருக்கட்டும், இல்லை அருண் விஸ்வா, இவங்க எல்லாருமே அந்த பேஷனேட் படம் காசு அதை தாண்டி நல்ல படம் பண்ணணும், நல்ல நேம் அதில் வரணும் அப்படிங்கிற அந்த பேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் கூடிய சீக்கிரம் அவர் கூட ஒரு படம் பண்ணணும்னு ஆசை. அருண் விஸ்வா ப்ரோ இதே மாதிரியே நிறைய பண்ணுங்க. தினேஷ் கிருஷ்ணன் கேமராமேன் எனக்கு ரொம்ப இங்கே இருக்கிறதுல எல்லாத்தோட எனக்கு ரொம்ப க்ளோஸு. ஏன்னா நான் கனா அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது அங்கேருந்து எங்களுக்கு பழக்கம். அப்போவே என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பார். நெஞ்சுக்கு நீ இதில் நல்ல பழக்கமாச்சு. தென் போன படத்தில் சில காரணங்களால் சேர முடியல. சார் கூடிய சீக்கிரம் சந்திப்போம். நல்லா பண்ணியிருக்கீங்க, நான் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருடைய ஆர்டிஸ்ட் அவங்க நல்லா நடிச்சிருக்காங்கன்னுலாம் சொல்கிற மாதிரி எல்லோரும் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. சைத்ரா, மீரா, மீதா, சித்து சார் நான் சொல்ல தேவையில்லை, ரங்தே பேசுனதுலேருந்து பார்த்துட்ருக்கோம். நான் போய் நீங்கள் நல்லா நடிக்கிறேன்லாம் சொல்ல மாட்டேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க எல்லாருமே. படம் முடியும் போது முழுமை அடைஞ்சுதா இல்லையாங்கிறது தான் அந்த படத்தோடைய ரிசல்ட்டு. படம் முடிகிறப்ப இது ரொம்ப முழுமையான படமாக எனக்கு ஃபீல் ஆச்சு. நேற்று நாங்கள் படம் பார்த்த எல்லாருமே ஏதோ ஒரு கேரக்டரை யார் அது ஃபீமேலாக இருக்கலாம், என் தங்கச்சின்னு சொன்னாங்க, இப்போது சைத்ரா கேரக்டராக இருக்கலாம், சித்து சார் கேரக்டராக இருக்கலாம், இல்லை சரத்குமார் சார், ஏதோ ஒரு கேரக்டரை அவங்க கூட கனெக்ட் பண்ணி அதை பற்றி ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுவே அந்த படத்தோட சக்ஸஸ். அதுதான் இந்த 3BHKோட சக்ஸஸாக பார்க்குறேன். இன்னொன்று 3BHKங்கிறது ஒரு வீடு அடையிற படமாவோ இல்லை கோல் அடையிற படமாவோ அது மட்டும் கிடையாது. நீங்கள் லைஃப்பில் கோல் முக்கியம்தான், அதுக்கு முன்னாடி லைஃப் ரொம்ப முக்கியம்.
நாளைக்கு நல்லா இருக்கணும், ஓகே, அப்போ அதுக்கு ஏன் இன்னைக்கு கஷ்டப்படணும்? இன்னைக்கு நல்லா இருப்போம், நாளைக்கு நல்லா இருப்போம். அதுதான் இந்த படம் சொல்கிறதா நான் பார்க்குறேன். கோல் தான் ஃப்யூச்சர்லாம் அப்படிலாம் கிடையாது, ப்ரெசென்ட் தான் லைஃபு. ஸோ லைஃபாக கோலானா லைஃப்பை பார்த்தாலே கோல், அதுக்கான கிஃப்ட்டு தான். ஸோ அதை தான் இந்த படம் சொல்லும் நான் நினைக்கிறேன். இந்த படம் 3 BHK இந்த படத்துடைய வெற்றி பெரிய கிஃப்டாக அமையணும். எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
முதல்ல இந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வாய்ப்பை வழங்கிய இயக்குனர் திரு கணேஷ் அவர்களுக்கும் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் திரு அருண் விஸ்வா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you so much for this opportunity. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து கதை ரொம்ப கனெக்ட் பண்ணுச்சு. அந்த கதை வந்து எனக்கு மட்டும் இல்லை, எல்லாரையும் கனெக்ட் பண்ணிக்க முடியும்னு நம்புகிறேன் நான். ரொம்ப குறிப்பாக சொல்லப்போனால் டாக்டர் கணேஷ் வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி ஹம்பிளாக இருக்கலாம் ஒரு மனுஷன், அநியாயத்துக்கு ஹம்பிளாக இருக்க முடியாது அவரை மாதிரி. அது என்ன அநியாயத்துக்கு ஹம்பிள்னு யோசிக்கலாம். Because அவர் வந்து ஒரு நாளாக புது ஆர்டிஸ்ட்டு, நம்மக்கிட்ட சார் சார்லாம் கரெக்டாக வரல, இன்னொரு ஷாட் போகலான்னு சொல்லலாம். அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, சார் எல்லாம் ஓகேங்க சார், அந்த ஒரு சின்ன விஷயங்க சார், அது மட்டும் கொஞ்சம் பண்ண கரெக்டாக சார் அப்படிம்பாரு. அவர் அவ்வளோ தூரத்துக்கு அதை பேசணும்னு அவசியமே இல்லை. ஒரு ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க, அவங்ககிட்ட எப்படி பேசணுங்கிறத தாண்டி அநியாயத்துக்கு ஹம்பிளான ஒரு மனுஷன். So thank you Ganesh sir. நீங்கள் இல்லாமல் இருந்தால் மேபி இன்னும் கொஞ்சம் நான் பண்ணியிருக்கிறது இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்திருக்காது. But you made it, thank you so much. And Siddharth sir சொல்லணும் அப்படின்னா அவரோட தான் எனக்கு காம்பினேஷன் ஸ்டார்ட்டு. அவர் வந்து ஹைலி அக்காமடேட்டிவ் கேரக்டர். ஏன்னா புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்குங்கப்போ அவங்களுக்கு என்னவா இருக்கும், எப்படி ஃபீல் ஆவாங்க ஒரு செட்டில் அப்படிங்கிறத அவர் மைண்ட் லெவலில் புரிஞ்சுக்கிறாரு. அவரால் வந்து எய்த்தால உட்காந்துருக்கவங்க மைண்டில் என்ன ஓடுதுன்னு ரீட் பண்ண முடியுது. ரீட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவர் வந்து ரியாக்ட் பண்ணார். ஸோ உண்மையிலே அந்த இடத்துல வேற ஒருத்தவங்க இருந்திருந்தாங்கன்னா அதை அவ்வளோ தூரத்துக்கு புரிஞ்சுக்கிட்டு ரியாக்ட் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. ஸோ அந்த வகையில் thank you Siddharth sir. And மற்றவங்க கூட நடிக்கிறதுக்கான வாய்ப்பு அமையலை. சரத் சாரோட இன்னொரு படத்தில் நடிச்சிருந்தேன். அவருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் சீன் அப்படின்னா ஒரு புதுசாக ஒருத்தர் நடிக்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆர்வம் என்ன இது இருக்குமோ அது இன்ன தேதிக்கு அவர்கிட்ட இருக்குது தான் அவரோட சக்ஸஸ் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு senior most actor, but still பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தவங்க வந்தாங்கன்னா மைண்டில் எவ்வளோ விஷயம் யோசிப்பாங்க, என்னெல்லாம் யோசிப்பாங்கிறத யோசித்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணுறது தான் அவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் நினைக்கிறேன். அண்ட் மற்ற எல்லாரும் கூடயும் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு அமையலை. மேபி வாய்ப்பு அமைஞ்சா கண்டிப்பாக சந்தோஷப்படுவேன். Thank you. And Devayani madam, நிறைய பேர் உங்களை சொன்னாங்க, எனக்கு உங்களோட நடிக்கிறதுக்கோ பழகிறதுக்கோ வாய்ப்பு அமையலை. பட் உங்ககிட்டேருந்து ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, எல்லா சின்ராசுக்கு பின்னாலே ஒரு நந்தினி இருந்தால் கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். ஸோ அந்த படத்தில் ஒரு பெரிய மெசேஜ் தான். நீங்கள் வந்தீங்க, சரத்குமார் சார் வந்தாங்க. ஸோ அது போல் எல்லாரு பின்னாலேயும் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா வந்துடலாங்கிறது தான் அந்த படத்தில் ரொம்ப அழகாக கடத்திருந்தீங்க. Thank you madam, ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தில் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு. எனக்கு ஏன் ரொம்ப கனெக்ட் ஆச்சு அப்படின்னா, நான் ஜேர்னலிஸ்டாக இருந்தப்போ ஒரு முறை வந்து தூத்துக்குடி போற வழியில மீனாட்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து யாருமே கிடையாது. அந்த ஊரே பார்த்தீங்கன்னா வெறும் காடா இருக்கும். ஒரே ஒரே ஒரு ஆள் மட்டும் அந்த ஊர்ல வாழ்றாங்கன்னு மெசேஜ் வந்துச்சு. அப்போ ஒரு முறை அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம். போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம தமிழ் படங்கள்ல வர மாதிரி எல்லாம் இடிஞ்ச வீடு, பழைய வீடா இருக்கு, யாருமே இல்லை அந்த ஊர்ல. எனக்கு உண்மையில ஆச்சரியமா இருந்தது, அப்படி ஒரு ஆள் இருப்பாங்களா, இல்லை நமக்கு சும்மா செய்தி வந்துச்சா அப்படின்னு. சரி சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேமராமேனோட போய் பார்க்கும்போது அந்த வீட்டில் அவர் இருந்தார். அந்த வீட்டில் யாருமே இல்லை, அவர் இருந்தார். நாங்கள் போன உடனே அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா யோசிச்சு பாருங்க, அந்த ஊர்ல யாருமே கிடையாது, மனிதர்களை பார்க்கவே முடியாது. ஒரு மனுஷன் போனாங்கன்னா எவ்வளோ சந்தோஷமா பேசுவான். அவ்வளோ சந்தோஷமா பேசினார் அவர் வந்து, தண்ணி சாப்பிட்றீங்களா, அதை சாப்பிட்றீங்களா அப்படின்னு. அவரால் எந்திரிச்சு நடக்க முடியல, ரொம்ப வயது முதிர்ந்துருச்சு. இருந்தாலும் கூட தண்ணி சாப்பிட்றீங்களா, அது சாப்பிட்றீங்களான்னு சொல்லி உபசரிச்சாரு. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், என்னங்கய்யா யாருமே இல்லை ஊர்ல, நீங்க மட்டும் இருக்கீங்க அப்படின்னு. அது பல வருஷம் இருக்கும், பல வருஷத்துக்கு முன்னாலே இந்த ஊர்ல தண்ணி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி எல்லாரும் ஊரை காலி பண்ணி போயிட்டாங்க, நான் மட்டும் காலி பண்ணலை. அப்ப நீங்க இப்ப எப்படி சமாளிக்கிறீங்கன்னு. இப்ப ஏதோ தண்ணி வருது யூஸ் பண்ணிக்கிறேன், பலசரக்கு ஜாமான் மளிகை ஜாமான்லாம் என் பையன் மாசத்துக்கு ஒரு தடவை கொண்டாந்து கொடுப்பான், அதை வாங்கி வச்சுட்டு நானே சமைச்சிட்டு இருக்கேன். உன் மனைவி அப்படின்னு கேட்டேன். மனைவி கொஞ்சம் வருஷத்துக்கு மேலே இறந்துட்டா, நான் மட்டும் தான் தனியாக அந்த வீட்டில் இருக்கேன், யாருமே கிடையாதுன்னு. அவர் வீடை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, சும்மா அப்படியே இருக்கும். எப்படி இந்த மனுஷன் தனியாக வாழ்றாரு அப்படின்னு. அப்போ அவர் பேசும்போது ஒவ்வொன்றா சொல்றாரு, எனக்கு தனிமையாக தான் இருக்கு, ஆனாலும் என்னால் இந்த வீட்டை விட்டு போக முடியல, ஏன்னா இந்த வீடை நான் தான் கட்டினேன், எனக்கு இந்த வீட்டில் அவ்வளோ பிடிச்சிருக்கு, இந்த வீட்டில் எனக்கு அவ்வளோ எமோஷன் இருக்குன்னு அவர் சொன்னார். அப்போ எனக்கு வந்து இந்த வீடுனா எவ்வளோ எமோஷன்னு புரிஞ்சுது. ஒரு மனிதருக்கு யோசிச்சு பார்த்தோம்னா எல்லாம் கிடைச்சாலும் கூட வீடு கிடைக்கலன்னா அதுல ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. அவருக்கு அந்த வீடு அவ்வளோ எமோஷனா இருந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாரும் வீட்டை காலி பண்ணி போயிட்டாங்க. போனாலும் கூட தன்னால அந்த வீட்டை காலி பண்ணி போக முடியலன்னு இன்னைய தேதி வரைக்கும் அவர் வீட்டில் இருந்தாரு. இப்போ இறந்துட்டார், சமீபத்துல தான் அவர் இறந்தாரு. எனக்கு அந்த கதை கேட்டதுலேருந்து எனக்கு வீடுனா எவ்வளோ எமோஷனுங்கிறது எனக்கு வந்து என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. இந்த படத்துல நிறைய சீன்ஸை வந்து ட்ரெய்லர்லையும் சரி மற்ற இடத்துலையும் பார்க்கும்போது என்னால் எனக்கு அதை ரீக்ரியேட் பண்ணி பார்க்க முடிஞ்சுது. ஒரு மனிதனுக்கு ஒரு வீடு இல்லை அப்படின்னா அவன் வந்து ஒரு ஆதரவு இல்லாத ஒரு ஆள் மாதிரி தான். ஸோ ஒரு மனிதனுக்கு ஒரு வீடுங்கிறது வந்து லட்சியம், கனவு மட்டும் இல்லாமல் அவர் அடிப்படை தேவைங்க மாறிடுச்சு. ஸோ எனக்கு இந்த படத்தோடைய நிறைய காட்சிகள் அதை வந்து நிறைவுபட்டுச்சு. மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்வுல கலந்து கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பையும் படத்தில் ஒரு நடிகைக்கான வாய்ப்பையும் கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you.